காலில் போட்டுக்காத, இந்த பக்கமாக திருப்பி வெட்டணும். இந்த மம்பட்டி வந்து இப்படி தான் வெட்டணும். இந்தா இப்படி தான் வெட்டணும், சரியா? கண்ணில் பட்டிருந்தா இப்படி இப்படி செய்யணும். இப்படி பொறுமையாக தான் செஞ்சுட்டுருவோம். கண்ணில் பட்டிருந்தா இப்படியே செய். ஆ,
அது ஒரு வீரம்.
அது வீடு இல்லை அது. எங்கடா பார்த்த அந்த வேலையெல்லாம்? எவ்வளோ மண் தோண்டி எடுத்துருக்க ஏண்டா? கண்ணில் பற்றக்கூடாது, பொறுமையாக செய்யணும். பெரிய விவசாயி ஆர்வம் போலையாடா. கை வலிக்கலையா? சாப்பிட்டு வேலை பாருப்பா. சப்பாத்தி சாப்பிட்டு இருந்து வேலை பாருவா. அப்படி வெட்டக்கூடாது. ஆ, ஏன் அப்படிதான் வெட்டணும். பிடிச்சுக்கணும் ரெண்டு கையில். கண்ணை கண்ணில் பற்றக்கூடாது. போதுவா, நெஞ்சு வலிக்கும்டி. எவ்வளோ பாடுபட்டிருக்கு பிள்ளை. போதுண்டா. என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? ம், எதுக்குடா? அங்கே பாரு, சாய்க்கக்கூடாது. இந்த பக்கமாக தான் திருப்பணும். பாரு, கண்ணில் பட்டுண்டி பட்டு. அதுக்குள்ள என்ன பார்க்குற?
இல்ல பாம்பு.
பாம்பு பாம்பு அதுக்குள்ள இருக்கா? டேய் டேய், இப்படி திருப்பி வெட்டணும்னு சொல்லியிருக்கேன். இரு, அப்பதான் எடுத்து விடவாத, கையை வச்சு எடுக்காத. இதை எடுக்கணும், அவ்வளோதானே. இந்தா பொறுமையாக செய்யணும். இந்தா அப்படி செஞ்சுட்டு மூச்சு வாங்குது பாரு. கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சுக்கோ. இந்தா. டேய் உழைப்பாளி, போதுண்டா. அப்போ போதுண்டி, நாளைக்கு பார்த்துக்கலாம் வேலை வா. எதுக்குப்பா அந்த வேலை? ஏப்பா கால் வலிச்சிச்சா? ஆ, இந்த கோயில் மாடை போய் இங்கே பாரு எப்படி நிற்கிதுன்னு பாரு.
போய்
வாசல் முன்னால் அவங்க அப்பா கார் எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு நிற்கிது. இங்கே பாரு,
பாட்டி கம்பல் பிடிச்சி அடிக்குதுன்னு சொல்லி
பார்த்தியா எவ்வளோ அழகாக மேயுதுன்னு. பக்கத்தில் மட்டும் போயிடாத,
வாங்க.
அவ்வளோதான். உன்ன மாதிரி அது ஒரு முரட்டு காளை
அந்த கோயில் மாடு
பார்க்குது பாரு உன்னைய.
அதே
வாடா ஜுவி அப்படிங்குது. ஏ போகாத, சொன்னாதான் சொல்லு. கை எரியும். வாங்க வாங்க வாங்க, கையில் செய்யக்கூடாதுப்பா. வா, வேலைக்காரன் கூட பார்க்க முடியாதுடா. அங்கே தூக்கி போடாத.
பூச்செடி வைக்க போறோம்.
என்ன பண்ணுறீங்கடி பட்டு?
பூச்செடி வைக்க போறோம்.
பூச்செடி வைக்க போறியா? அங்கே பாருங்க, அழகா மண்ணை வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
பூச்செடி பூச்செடி அள்ளி போடு.
பொறுமையா கண்ணில் பற்றாம போடணும். ஆ வெரி குட். முத மண்ணை இது பண்ணிக்க, சேர்த்து வச்சுக்க, பறக்க விடக்கூடாது.
இங்கேண்டா சேர்த்து வைப்போம், சேர்த்து வைப்போம்.
ம பாட்டி சேர்த்து கொடுக்கட்டும், இரு.
அப்புறம் அள்ளி போடு.
இங்கிட்டு வா.
ம்
இப்போ சேர்த்துட்டு சில பாட்டி பல்லு. ம்
சரி வா.
இப்போ அள்ளுறியா?
இந்த
என்ன செடி நீ வைக்க போறீங்க?
வெத்தல் செடி
எதுக்கு வெத்தலை செடி வைக்க போற?
பாட்டிக்கு.
ஓ, பாட்டி வெத்தலை போடணும், வெத்தலை செடி வைக்க போறியா? சரி, அள்ளி போடுமா, அள்ளி போடுங்க. ஆ அள்ளி போடுங்க.
அள்ளி போடு, இந்த சட்டியில் போடு.
எப்பா வெரி குட்ரா, எவ்வளோ அழகா மம்புட்டியில் குடு.
மொட்டை மொட்டை மாட்டே
அள்ளுங்கடி அள்ளுங்கடி, கண்ணில் பற்றாம அள்ளணும். ம்
மொட்டை மாட்டை அள்ளி போடு. ஐ இங்க இங்க சட்டியில போடு சாமி, சட்டியில சட்டியில போடு.
பிள்ளைய மொட்டை மட்டைன்னு சொல்கிறீங்களா? குனிஞ்சு போடுப்பா ராஜா, குனிஞ்சு போடுங்க. ம் வாவ், குனிஞ்சு குனிஞ்சு போடுறேன், பறக்கக்கூடாது.
அங்கே வெட்டுறாரா?
மூக்கில் ஏச்சுனா சளி பிடிக்கும்.
இந்தா இப்படி கிட்ட போடு சாமி.
ஆ
ஆ ஆ அப்படி போடு.
ஆ வெரி குட். எவ்வளோ பெரிய விவசாயி. அடாடாடாடா, உன்ன மாதிரி பிள்ளையே நாட்டில் கிடைக்க மாட்டேன்னு அழுதுகிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகா அந்த வேலையை பண்ணுறடா. டே, வேலை பார்க்குறவங்க கூட இப்படி பார்க்க மாட்டாங்கடா.
ம்
எவ்வளோ அழகா அள்ளிட்டான் பாருங்க மச்சி.
ஆ
ம் ஆ அள்ளுங்க அள்ளுங்க அள்ளுங்கடி அள்ளுங்கடி. நீங்களாச்சும் ஒரு இடத்துல குமிச்சிங்க, தனியாக இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளுறான்.
ஆ அல்ல அல்ல சாமி. ஆ
ம்.
பாட்டி வெத்தலை போடணும். ஏப்பா ஏடி குட்டிமா, அல்லடி அல்லடி செல்லமே அல்லடி. ம் மண்ணை எவ்வளோ அழகா வரல்றான் பாருங்க.
ஆ
கஷ்டமா இல்லையா? சரி, நல்லா இருக்கு அந்த வேலை.
ம் ஓடுமா
ஆ போதுண்டி கண்ணு, போதும். ஆ போதும்.
உங்க அம்மா
தண்ணி மட்டும் கொஞ்சமாக கொண்டாந்து ஊத்துடி கட்டி.
உங்க அம்மா
ஐயோ பிள்ளைக்கு மூச்சு வாங்குது மாச்சி. என்னடா செய்யுது? போதும் போதும் போதும், நிறைய வேலை பார்த்துட்டேன், விட்டுரு. போதும்ப்பா, தண்ணி விடுப்பா, அதில் ஊற்றுக்கிட்டும். ம் ஆ போதும் போதும் போதும்.
இந்தா
சரி, இன்னும் கொஞ்சம் கூட கொடுங்க, அது நல்லா மண் இதாகட்டும்.
இந்தா
கொடுத்துட்டு பாட்டிகிட்ட ஊற்றி தரட்டும். இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கோ? ஏண்டா? ஆ போதும் விட்டுரு. ஆ
ஊரட்டு
ஊறட்டும் மண், அது போதும்.
ஆ
அந்த தண்ணி சரியாக வந்துடும், விட்டுரு. சரி கொஞ்சம் கொடுங்க. மாடு பாரு கத்துது. ஆ போதும், வெரி குட், போதும் போதும். இப்போதைக்கு அப்பா வெத்தலை செடி வரையில வாங்கிட்டு வந்துரு, சரியா? இப்போ இந்த செடி வைக்கிறியா? ஆ பூச்செடி வைக்கிறியா? சரி இரு இரு வர்றேன், இரு வர்றேன், உடனே ஓடாத. ஆ அந்த இது வேணாம், வேற தரேன் வா.
மாங்கட்டை
அது வேணாண்டி கட்டிக்கிறோமா, மாங்கண்டெலாம் வேண்டாம், வேறு இதில் வைக்கணும் மாங்கண்டை.
கிண்டுக்க
கூழுக்குண்டுப்பா. ஆ சரி நல்லா விட்டுரு விட்டுரு, போதும்.
கூழ் கிண்டி.
இன்னும் கொஞ்சம் மண் தண்ணி இறங்கிச்சுன்னா சரியாக வந்துடும். அந்த விதைய எடு. சப்போட்டா சாப்பிட்டே அந்த விதைய எடு, இந்த விதையெல்லாம் எடு. இந்த விதையை அழகாக நட்டு வை. நீ சாப்பிட்ற விதையெல்லாம் நட்டு வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு நிறைய மரம் கிடைக்கும். எடுத்துட்டு வா. இருமலை பாரு, துளசி சாப்பிடணும் வா.
ம் என்ன சாமிக்கே வாங்க.
இருடா, அழகா எடுக்கணும், அப்படி வைக்கக்கூடாது. எடு எடு. தண்ணியை லேசாக இருத்துடலாம். இந்த தண்ணி போதும். ஆ இருமா வர்றேன். ஆ இப்போ போதும், விட்டுரு, போதும் விட்டுரு. இரு இரு, நேராக வை சத்தியா. ம் இந்தா பிடிச்சிக்கோ விதைய. ம் எப்படி நடணும்னு சொல்லித்தரேன், கொண்டா கையை கொண்டா. இந்த கையில் வலது கையில் வச்சுக்கோ. குடு குடு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இப்படி வா, இங்கிட்டு வாமா. இந்தா பிடிச்சிக்கோ. விதையை வந்து இப்படி பிடிக்கணும், அப்போ தான் அப்படி பிடிச்சிக்க பாருந்தா. இது மாதிரி பிடிங்க, மேலே வரணும் குமிழ். இந்தா இந்த கையில் வச்சு கரெக்ட். வா கொண்டு வா. இப்படி கொண்டு வந்து இந்த மாதிரி இது மாதிரி இப்படி வைக்கணும். ஆ அப்படி வச்சிடணும். அங்கே வை, அங்கே வை, இங்கே வை. எங்கே காட்டு எப்படி வச்சிருக்கேன்னு பார்ப்போம். இதை வந்து இப்படி வைக்கணும். இங்கே வா, இப்படி வை. இந்தா இதில் தான் தலையும். ம் அதை கொண்டு வா. இது இப்படி, வெரி குட். இந்தா இந்தா இங்கே வை, இங்கே வை. நீ வைமா.
இப்போ இதை போய் இந்தா, உனக்கு சளி பிடிக்கிறதுக்கு இது விட்டுரு, இது விட்டுரு. இந்த செடியை வை, இந்த செடியை வை. இந்தா இந்தரா இந்தா. ஆ கற்பூரவள்ளி. இப்போ இருமுனையில் உனக்கு சளி பிடிக்கும்ல, இதை வந்து இப்படி சும்மா வச்சுட்டாலே என்னாகும், அது பாட்டுக்கு செடி நிறைய வந்துடும். இதை பறித்து பறித்து நம்ம என்ன பண்ணணும், தட்டி குடிக்கணும் வெத்தலையோட. ஆ வெத்தலையும் வாங்கிட்டு வந்து டாடியோட இதில் நட்டு வைக்கணும், சரியா? சூப்பராக நட்டுட்டேன். ஏ
பிடிச்சிருக்கு
யாருக்கு
எனக்கு.
இந்த வேலை பார்க்குறதா? சரி, அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளு,
அவளுக்கு பிடிச்சிருக்கா?
கேளு அவங்கள. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.